அர்ஜுன் எப்பொழுதும் மரணத்திற்கு பிறகு என்ன நடக்கும் என்று யோசிப்பான். ஒரு இரவு இந்த கேள்விகளுடன் தூங்கிவிட்டான். கனவு காண ஆரம்பித்தான். அவன் கனவில் ஒரு பிரகாசமான அன்பான வழிகாட்டி தோன்றுவதை பார்த்தான். அந்த வழிகாட்டி மென்மையாக சிரித்து வாழ்க்கைக்கு அப்பால் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ள அர்ஜுன் விரும்புகிறானா என்று கேட்டார். அர்ஜுன் தலையசைத்தான். வழிகாட்டி அவனை நரகம் என்று குறிக்கப்பட்ட ஒரு பெரிய கதவிடம் அழைத்துச் சென்றார். அந்த கதவு கனமாகவும் இருட்டாகவும் இருந்தது. வழிகாட்டி அதை மெதுவாக திறந்தார். உள்ளே அர்ஜுன் சுவையான உணவுகளால் மூடப்பட்ட விருந்து மேசைகள் நிறைந்த ஒரு பெரிய மண்டபத்தை பார்த்தான். ஆனால் அங்குள்ள மக்கள் பசியாகவும் சோகமாகவும் தெரிந்தனர். ஒவ்வொருவரின் கைகளும் நீண்ட மரக்குச்சிகளுடன் கட்டப்பட்டிருந்தன. அதனால் அவர்களால் முழங்கைகளை மடக்க முடியவில்லை. அவர்கள் தங்களுக்கு தாங்களே உணவளிக்க முயற்சி செய்வதை அர்ஜுன் பார்த்தான். அவர்கள் எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் உணவு எப்போதும் குச்சிகளிலிருந்து நழுவியது அல்லது வாயை அடைவதற்கு முன்பே கீழே விழுந்தது. அருகில் இருந்தவர்களுக்கு யாரும் உதவி செய்யவில்லை. அந்த மண்டபம் அழுகுரலாலும் கூச்சலாலும் எதிரொலித்தது. எல்லா இடங்களிலும் உணவு இருந்தாலும் எல்லோரும் பசியாகவும் தனியாகவும் இருந்தனர். வழிகாட்டி மென்மையாக விளக்கினார். அவர்கள் தங்கள் சுயநலத்தான் சிக்கியிருக்கிறார்கள். மற்றவர்களுக்கு உதவுகளை அவர்களால் கற்பனை செய்து கூட பார்க்க முடியாது. அடுத்து வழிகாட்டி அர்ஜுனை சொர்க்கம் என்று குறிக்கப்பட்ட பிரகாசமான மற்றும் தங்க நிறத்திலான மற்றொரு கதவிடம் அழைத்து சென்றார். அர்ஜுன் கொஞ்சம் பயந்தாலும் ஆர்வத்துடன் பின்தொடர்ந்தான். உள்ளே அர்ஜுன் அதே போன்ற மண்டபத்தையும் அதே உணவையும் அதே நீண்ட குச்சிகளையும் பார்த்தான். ஆனால் இங்கே எல்லோரும் சிரித்து மகிழ்ந்து கொண்டிருந்தனர். உணவருந்துபவர்கள் ஒருவருக்கொருவர் உணவூட்டுவதை பார்த்தான். ஒவ்வொரு கவளமும் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. ஒவ்வொரு முகமும் நன்றியுடன் காணப்பட்டது. அந்த அறை கருணையாலும் மகிழ்ச்சியாலும் நிறைந்திருந்தது. அர்ஜுன் வழிகாட்டியை பார்த்து, ஒரே குச்சிகளால் எப்படி இரண்டு வெவ்வேறு உலகங்களை உருவாக்க முடியும் என்று மெதுவாக கேட்டான். வழிகாட்டி பதிலளித்தார். இங்கே அவர்கள் ஒருவருக்கொருவர் உணவளிக்கிறார்கள். வழிகாட்டி புன்னகைக்க அந்த காட்சி மறைந்தது. அர்ஜுன் கண்களில் கண்ணீருடன் தன் படுக்கையில் விழித்தான். ஆழ்ந்த மாற்றத்தை உணர்ந்தவனாகவும் மற்றவர்களுக்கு உதவத் தயாராகவும் இருந்தான். நாம் மற்றவர்களுக்கு உதவும்போது அனைவரும் உணவளிக்கப்படுகிறார்கள். உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கிறது.